வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் பதினைந்து. மெய் கலந்த பொய் விலக்கி மெய் கொள்பவர் வினை போல் வை கலந்த நெல் பகட்டினால் தெளித்து வை மறுத்து கை கலந்து அடுத்தேற்கு நற்கு அளித்தபின் கழித்து துய் கலந்த நெல் உண்கவும் ஈகவும் தொகுப்பார்.
அன்பு நண்பர்களே, நாம் இன்று தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் பதினைந்தாவது பாடலை பார்க்கிறோம். மருத நில காட்சிதான். மருத நிலத்திலே அறுவடை முடிந்ததற்கு பிறகு அதை சூடடித்தல், அதாவது புனையல் அடித்தல், அதாவது நெல் மணியை வைக்கோலில் இருந்து பிரித்தல் என்கின்ற அந்த காட்சியை பாடுகிறார். மெய் கலந்த பொய் விலக்கி மெய் கொள்வா வினை போல் வை கலந்த நெல் பகட்டினால் தெளித்து வை மறுத்து கை கலந்து அடுத்து ஏற்கு நிற்கு அளித்து பின் கழித்து துய் கலந்த நெல் உண்ணவும் ஈயவும் தொகுப்பார். மீண்டும் இந்த விவசாய மக்களினுடைய வாழ்க்கையை மிக அழகாக வர்ணிப்பதாகத்தான் இந்த பாடல் இருக்கிறது. மெய் கலந்த பொய், மெய் கலந்த பொய். வைக்கோல் மிக அதிக அளவில் இருக்கிறது, நெற்மணிகள் கொஞ்சமாக இருக்கும். அதனால்தான் மெய் கலந்த பொய் என்று சொல்லுகிறார். பொய் கலந்த மெய் அல்ல, மெய் கலந்த பொய். இங்கே வைக்கோல் என்பது பொய்க்கும் நெல்மணிகள் மெய்க்கும் ஒப்புமையாக இருக்கிறது. ஏனென்றால் வைக்கோல் நெல் கதிர்களை அறுத்து கொண்டு வந்து கட்டுகளாக கட்டி முதலில் கதிர் அடிப்பர். அடித்ததற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் எஞ்சி இருக்கக்கூடிய நெல்மணிகளை சூடடித்தல், அதாவது பரப்பி நிலத்திலே அந்த வைக்கோலை நெல்மணிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த நெல்மணிகளை பரப்பி காளை மாடுகளை கொண்டு சூடடித்தல் அல்லது புனையல் விடுதல் என்று சொல்லுவார்கள். அந்த புனையல் விட்டு அந்த நெல் நெல்லையும் வைக்கோலில் இருந்து பிரித்தெடுப்பர். இதுதான் மெய் கலந்த பொய் விலக்கி மெய் கொள்பவர்.
அடுத்த இரண்டு அடிகள் கை கலந்து அடுத்து ஏற்குனர்க்கு, எல்லா நெல்மணிகளையும் சேர்த்ததற்கு பிறகு வருவோர் போவோர் எல்லோருக்கும் கை நிறைய அள்ளி வழங்கி எல்லோருக்கும் கொடுத்ததற்கு பிறகு உழைப்பாளர்கள், கூலி ஆட்கள், அங்கு அவர்களுக்கு முறையாக வந்து உதவி செய்யக்கூடிய ஏழை எளியவர்கள், இவர்களுக்கெல்லாம் வயல் வெளியிலேயே நெற்களை கைகளால் அள்ளி வழங்கிவிட்டு மீதத்தை தங்களுடைய பைகளில் அள்ளிச் செல்வார்கள். எதற்காக? உண்ணுவதற்கும் ஈவதற்கும். கடைசி வரியும் மிக முக்கியமானது. துய் கலந்த நெல் உண்ணவும் ஈயவும் தொகுப்பார். அந்த நெல்மணிகளை எல்லாம் அள்ளி கொண்டு போய் வீட்டுக்கு அழைத்து எடுத்து செல்வார்கள். எதற்காக என்றால் தான் உண்பதற்கும் மற்றவர்கள் உண்பதற்கு ஈயவும் என்று சொல்லுகிறார். இந்த விவசாய மக்கள் எப்பொழுதும் உண்மையை பொய்யிலிருந்து அகற்றக்கூடியவர்கள். நாமும் அப்படித்தான் பொய்யை நீக்கி உண்மையை மட்டும் ஏற்கக்கூடியவர்களாகவும், தான் பெற்ற பெரும் நல்ல விஷயங்கள் எல்லாம் தனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய சிந்தனையையும் இந்த பாடலிலே பாடுகிறார். நன்றி.